அப்படின்னு. ஆனால் திருச்செந்தூரை வந்து ஃபுல்லாக லைவில் போய் எடுத்து வந்திருக்காரான். இது இன்னைக்கு காலகட்டத்தில் திருச்செந்தூரை போய் அவ்வளோ அழகாக எடுத்து வந்திருக்காருன்னா அவரை உண்மையிலேயே பாராட்டணும் தவமணி அவர்களை. ஏன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சாமி ஒரு பக்கம் திட்டிருக்காங்க, ஆசிரியர் ஒரு பக்கம் பேசுகிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட முருகன் கோயிலில் போய் தெளிவாக போய் படம் எடுத்து வந்திருக்காரு. ஆனால் என்னன்னா ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லணும், சினிமாக்காரவங்க தான் இன்றைக்கி நம்ம சாமிநாதன் சார் சொன்னார் சிறு படங்களை சப்போர்ட் பண்ணுங்கன்னு. நம்ம படம் ஓடாததுக்கு காரணமே சினிமாக்காரவங்க தான். நான் ஓப்பனாக சொல்லுவேன், தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா நான் எண்பத்தி ஒம்பதில் வந்தேன். வந்தப்போ நான் படம் பார்க்க பா ஏன்னா அன்றைக்கி சாப்பாடு வழி கிடையாது, தண்ணி தான் குடிச்சு நல்லா வாழ்ந்துருக்கேன். காலையில் தண்ணி தான் சாப்பிடுவோம், மத்தியானம் தான் சாப்பாடு. அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வரும்போது இந்த டேரக்டர்ஸ் எல்லாம் பேசும்போது எவனா ஒருத்தன் படம் பார்த்து வந்திருப்பான். அவன் வந்து என்கிட்ட சொல்லுவான், படம் ஃப்ளாப், ஒன்றுமே இல்லைம்மா. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அப்போ அறிவு கம்மி தானே. சரி நாங்களும் எல்லாம் ஏன் படம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சினிமாக்காரன். அவன் ஜெயிக்கணும், அவன் முன்னுக்கு வரணும், அவன் லைஃப்பை கொண்டு வரணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணும் எவனுமே நினைக்கிறதில்ல. இன்னைக்கு வரைக்கும் இந்த வடபழனிலும் சரி, இந்த பிரசாத் எதுக்கும் சரி, கோடம் பார்க்க முடியும் இன்னைக்கு நிற்கிறானுங்க. ஏன்னா நான் என் சங்கத்துக்கு நீங்கள் இப்போ வெளியே நீங்கள் மீடியாலாம் பார்க்குற போறீங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் எனக்கு டெய்லி நான் சங்கத்துக்கு வரது வந்து உண்மை சொல்றேன்னா, இன்றைக்கி சிறு படத்தினால எக்கச்சக்கமான பேர் இந்த சங்கத்துக்கு வர்றதுனால நான் இப்போ தேவமண்டோட சொன்னேன், எதுவாக இருந்தாலும் தெளிவாக அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு விஷயம் நான் கேட்டு செய்யணும். என்ன காரணம்னா இன்னைக்கு ஒன்றும் இல்லை, அந்த இவன் நடிச்சான் நம்ம தனுஷு, அவன் படம் ஒன்றுமே இல்லைன்ட்டான் வந்து பிளாப்பு ஒன்றுமே இல்லை, படம் பார்த்து என்கிட்ட பார்க்கலன்றான். யாரா சொன்னாலும் எனக்கு கெட்ட வார்த்தை வரும், நான் யாரும் சொன்னாங்கண்ணே, டேய் சரி டிஎன்ஏ எப்படா இருக்கு, அது ஒன்றும் இல்லைண்ணே, படம் பார்த்தியா பார்க்கலண்ணே. அப்ப நீ எப்படி நம்ம திட்டுவோமா திட்ட மாட்டோமா சொல்றானே இப்போ வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆந்திரா ஹிட்டுன்றா இங்கேயும் பரவாயில்லன்றான். என் பையன் பார்த்து சொல்றான், கூப்பிட்டு அப்பா அருமையா இருக்கு வாங்க ஃபேமிலியோட போகலான்றான். இதுக்கு என்ன சொல்லிங்க? அது நூறு கோடி இரநூறு கோடி, இவர் எடுத்து ஒரு கோடி ஐம்பது கோடி. ஏன் என்ன சொல்றேன்னா, முன்ன படம் நல்லா ஓடணும்னா சினிமாக்காரங்களுக்கு படத்தை பாருங்க. படத்தை பார்க்கலையா கண்டென்ட்டா போடாதீங்க, எவன்ட்டையும் பேசாதீங்க. அப்பதான் நீ உண்மையான ஆம்பளை, உண்மையாலே சினிமாவுக்கு வந்த சாதிக்கு வந்த மனுஷன் நான் சொல்லுவேன். எல்லாமே சொல்றான், படம் பார்க்கல பார்க்கல சொல்லிட்டு போ, நல்லா அவன் முடிவு பண்ணிட்டான். மனுஷன். இன்னைக்கு மக்கள் தாங்க படம் பார்க்கறாங்க, சினிமாக்காரங்க தேட்டருக்கே போறது இல்ல. ஏன்னா நமக்கு தான் வயிற்றுக்கே சோத்துக்கு வழி இல்லாம போய் சினிமா பார்க்க முடியும், இரநூறுவா கொடுத்து எங்க வாங்கி போக முடியும். அதனால தான் சொல்றேன் ஓப்பனா, அந்த தவமணி நான் தெளிவா சொல்றேன், யாருமே ஏமாத்தி வாழ்ந்து சரித்திரம் நான் அப்பப்ப சொல்லுவேன். சினிமா நம்பி வந்து யாருமே தோத்ததே கிடையாது. நான் நீ உங்க நின்னாடி போய் பேசுறேன்னா காரணம் இல்லைங்க, எவ்வளவு கஷ்டத்தை நான் பட்டு வந்திருக்கேன். நான் ஒன்றும் சாதாரணலாம் வரல, அரசியல் சினிமா கினிமா எல்லாத்தையும் அடிச்சு ஓட விட்டு தாங்க வந்திருக்கேன். நான் நீங்க வந்து என்ன உங்கள்கிட்ட பேசுறேன், ஏன்னா ஜெயிக்கணும், நீங்க வாங்க, நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்ல. எந்த படத்தையுமே நல்லா இல்லைன்னு சினிமாக்காரன் சொல்லாதீங்க. அந்த சினிமா நம்பி வந்து எவருமே சொல்லாதீங்க. நான் இதை மட்டும் சொல்லுவேன், நீங்க ஆயிரம் தடவை சொல்லுவேன். ரஜினி எப்படி இருந்தாரு, கமல் எப்படி இருந்தாரு, அந்த ஓடுனா அவன் நூறு கோடி ஓடாட்டினா அவங்க சமாளிப்பாங்க, அடுத்த ஒரு கால் சம்பாதிப்பாங்க. இந்த சிறுபடத்தை யார் காப்பாத்துறது?
இவங்களை யார் வாழ வைக்கிறது? இப்போ அடுத்த படம் அவங்க பையன் பாருங்க, அறிஞர் சூப்பர் ஹீரோவா இருக்காரு. நான் கேட்டேன், நீ நேர்ல ஹீரோவா இருக்கப்பா அப்படின்னு. இந்த அடுத்த படம் அவர் கண்டிப்பா சத்தியமா அவங்க பையனுக்கு ஒரு படத்தை எடுப்பார். அதை எடுக்க விட நான் எடுக்க வச்சேன். ஏன்னா இந்த படத்தை விட்டதை வேற படத்துல பிடிச்சிதான் ஆகணும். அவரு நம்ம எதுல வந்தோமோ அதுல தான் நம்ம ஜெயிக்கணும். எதை நினைச்சு நம்ம நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்தேன். நான் இங்க வந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருந்து என்னோட சொந்த படத்தை எடுத்து தான் ஊருக்கு போனேன். அத்தனையும் கடைசி வந்து நிற்கிறேன்னா அதே மாதிரி ஒவ்வொரு மனிதன் ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. நீ எல்லாருமே ஹீரோ தான், நீ எல்லாருமே டேரக்டர் தான், நீ எல்லாருமே கேமராமேன் தான், எல்லாருமே மியூசிக் டேரக்டர் தான். உங்க மனசுல எல்லாம் இந்த உட்காந்து அத்தனை பேர் ஒரு எண்ணெய் இல்லைன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, நான் அந்த சினிமா விட்டு நான் போயிடுறேன். இந்த ஊருக்கு அத்தனை மீடியா இருந்து உட்காந்து ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, நீங்க சாதிக்கு வந்தீங்களா இல்லையா? நீங்க சாதிக்க வந்த சூழ்நிலை மாறி ஒவ்வொரு இதுல ஒரு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு எல்லாருமே பேசுவாங்க. இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு மீடியா எல்லாருமே பேசுறாங்க. ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு ரஜினி, கமல், ஏன் பார்த்திபன் கூட சொன்னார், நான் ஒரு சட்டத்துக்கு தைக்க முடியாம நான் வந்தேன். எல்லாமே இன்னைக்கு எல்லாம் ஏன்னா இன்னைக்கு மீடியா நிறைய பேசிருச்சு. ஆனால் ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு எல்லாத்தையும் மனசுல அத்தனை கக்குறாங்க.